ரைட் ரைட் எந்த இடத்துல? இருங்க இருங்க. ரைட், சரி, வேலைக்கு போயாச்சு. ஆ
ஆ ஆமாங்க.
சரி, இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இருபத்தி இந்த ஒன்றாம் பாடத்தில்
ம்.
முப்பத்தி ரெண்டாம் பக்கமே அப்படியே படிக்கிறேன், அப்படி கேளுங்க. அதாவது மரணத்தையும் வெல்லுவது எப்படி? அதாவது இருநூத்தி அறுபத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது பாடலை திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷம் முன்ன சொல்றாரு. அதை தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார். தவம்னா என்ன தெரியுமா அர்த்தம்? பசி தாகத்தை கட்டுப்படுத்துறது தவம்.
ம்.
அப்ப சராசரி வேலைகளை ஒழுங்கா செய்யறது, பசி தாகத்தையும் கட்டுப்படுத்தணும், சராசரி வே வேலைகளும் செய்யணும்.
சராசரி வேலையும் செய்யணும்.
யாருக்கும் பாதிப்பும் வரக்கூடாது. யாருக்கும்
பாதிப்பு வரக்கூடாது.
உங்களுக்கும் பாதி வரக்கூடாது, மற்றவங்களுக்கும் பா- உங்களுக்கும் பாதிப்பு இல்லாம சராசரி வேலைகள் செய்யணும், மற்றவங்களுக்கும் பாதிப்பு இல்லாம சராசரி வேலை செய்யணும், பசி தாகத்தையும் கட்டுப்படுத்தணும்.
ம். ம்.
எப்படி?
பசி தாகத்தையும் கட்டுப்படுத்தணும். மூணு விதமான வேலைகளும் செய்யணும்.
ஏன்னா உனக்கு சக்தி வெளியிருந்து எடுத்துக்கிற பெட்ரோல்.
எனக்கு
ஆ.
ஆ. எனக்காக ஒரு வேலை, அடுத்தவங்களுக்காக ஒரு வேலை, பசி தாகத்தை ரெண்டாவது மூணாவது வேலையாக கட்டுப்படுத்தணும்.
ஏன்னா உனக்கு பெட்ரோல் வெளியிருந்து வந்துட்டு இருக்குது. பெட்ரோல் எங்கிருந்து வருது?
வெளியேந்து வந்துட்டு இருக்குது.
சுவாசத்திலிருந்து வருது.
இயற்கையாகவே.
அஹ் சுவாசத்திலிருந்து வருது, அஹ் காத்திலிருந்து வருது, அப்புறம் வந்து விண்வெளியிலிருந்து வருது, சூரியனிலிருந்து வருது, நட்சத்திரத்திலிருந்து வருது.
ம்.
இதுல ப- கோடிக்கணக்கான ஆண்டுகளை வந்துட்டு தான் இருக்குது.
ம்.
அதை புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த இந்த பயிற்சி பண்றோம். அதை புரிய வைக்கிறதுக்கு தான்
இந்த பயிற்சி.
நமக்காக அது இன்னைக்காக, நமக்காக இன்னைக்காக அது வரல. அது கோடிக்கணக்கான ஆண்டுகளை வந்துட்டு தான் இருக்கு. என்னது, மனிதன் பிறக்காதுக்கு முன்னாடியே வந்துட்டு தான் இருக்கு. மனிதன் பிறக்காதுக்கு முன்னாடியே
ம். வந்துட்டு இருக்குது.
ஆஹ் அதுல அதுல புரிய வைக்கணும்னா இந்த போதை இல்லாம இருக்கணும். என்ன? போதை இல்லாமல் இருக்க வேண்டும்.
ம்.
என்ன இருக்கணும்? என்ன இல்லாம இருக்கணும்? போதை.
போதை சாப்பிட்டா சாப்பாடே போதை தான்.
ஆஹ் இன்னைக்கு அதை எழுதியிருக்கேன் பாருங்க. நீங்க போட்டு சுழுக்கு எடுத்திருக்கேன். இன்னைக்கு அதை எழுதி ஆர்டிக்கல் எழுதியாச்சு, உங்களுக்கு அனுப்புற பாருங்க, எல்லாரும் படிச்சு பாருங்க.
ம்.
இங்கிலீஷ்ல தமிழ்ல ரெண்டு, இங்கிலீஷ் தமிழ் கன்னடத்திலே போட்டு விடுறேன். இங்கிலீஷு தமிழ் கன்னடத்துல மூணுலையும் போடுறேன்.
ம். ம்.
நீங்க கன்னடத்துக்காரங்க அனுப்புங்க, சரியா?
சரிங்க, சரிங்க, சரிங்க.
எவனா படிக்கட்டேன், எவனா படிக்கட்டேன். கன்னடத்துல எப்படி நான் போட்டான்னு ஒரு ஒரு வினாடியில கன்னடத்துல மாறிக்குது.
சரிங்க, சரிங்க.
யாருக்கும் அனுப்புற அவனுக்கு புரிஞ்சா புரியிட்டு, யாரா ரெண்டு பேர் வரேன்னு சொன்னாங்களா புரிஞ்சா புரியிட்டு.
ம்.
அந்த கன்னடத்துக்காரர் யாரோ ரெண்டு பேர் வரேன்னு சொன்னாங்க. ஒரு போ- போன மாசம் கேட்டாங்களே, யாரை ஃபோன் பண்ணேன்னு.
ஆ அவங்க என்ன எதுவும் பேசவே இல்லங்க அத பத்தி.
என்ன வசதி உள்ளவங்களா சாதாரண ஆளுங்களா?
வசதிக்கு நல்லா கெத்தா இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் யோசனை பண்றாங்க. அண்ணாவுக்கு ஃப்ரெண்டுங்க தான் அவங்க.
வசதி அது அவங்க இன்னும் பத்து நாள் கழிச்சு வரட்டு, வராம கூட போகட்டும். வசதி இருக்கிறவன் தான் வர முடியும், மற்ற யாரும் வ- அதை தெளிவா இருங்க, புரியுதா? அவன் வராமையே
வசி வசதியா இருக்கிறாங்க. என்ன தொந்தரவு. ம்.
அவங்க வராமையே இருக்கிறத பத்தி ஒன்றும் கவலை இல்லை. இன்னும் இங்க யாரும் கவலைப்பட போறது இல்லை. யாரு வந்தா என்ன வராட்டி என்ன.
<laughs>
வர்றவன் நம்ம பள்ளிக்கூடத்துல சேர்ந்து பணம் கட்டி, வாத்தியாருக்கு பணம் கட்டி, ஃபீஸ் கட்டி, அவன் சொல்ற தேதி வரைக்கும் இருக்கிறவன் தான் வர முடியும். எல்லா பிச்சைக்காரனும் வர முடியாது, எல்லா பணக்காரனும் வர முடியாது.
சரிங்க, சரிங்க. ம்.
ஆமா, அதெல்லாம் உணர்ந்து வர்றவங்க தான் வர முடியும். சும்மா அப்படி பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிறேன். ஆஹ் என்ன அந்த ஆயிரம் பேரை படிச்சுட்டு இருக்கிறாங்க. மாசத்துக்கு ஒருத்தர் சேர்றதே பெரிய விஷயம். மாசத்துக்கு ஒருத்தர் சேர்றது பாத்தீங்களா இல்லையா? நீங்க பாத்துட்டு தான் இருக்கிறீங்க.
ஆமா, ஆமாங்க, ஆமாங்க.
திடீர்னு ஆறு பேர் வருவாங்க, திடீர்னு ஒருத்தர் வருவான், திடீர்னு ஒருத்தர் இருக்க மாட்டான். அதெல்லாம் அதெல்லாம் அவன் த- அவன் தலை விதின்னு சொல்ல, அவன் முயற்சி தான், அவன் முயற்சி தான்.
ம்.
சரியா? சரி. அது அது- அதுதான் நம்ம கடமை. என்ன நமக்கு என்ன பொருள் இருக்கு அதுக்குள்ள வச்சு வாழ கத்துக்கணும். இப்ப நீ குடுக்கறியா, இதவே நான் ஆறு மாசத்துக்கு வச்சுக்கணும்.
ம். சரிங்க.
வந்த யாராவது வந்தா பரவாயில்ல, வரலைன்னா அதுக்காக எதிர்பார்த்துட்டே இருக்க முடியுமா?
ம். இல்ல, இல்ல, இல்லைங்க, இல்லைங்க.
ஆஹ் இதை வச்சுதான் வாடகை கொடுக்கணும். இதைப்பா இந்த வீட்டுக்கு எட்டா ஏழாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்கணும். இப்ப இவ்வளவு இருக்கு, சகல வசதி இருக்குது. ஏப்பா, நூறு மீட்டர்லயே பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. நூறு மீட்டர்லயே
பஸ் ஸ்டாண்டு.
ம் எங்க நூறு மீட்டர் பஸ் ஸ்டாண்டுக்கு எங்க என்ன வாடகை கொடுக்குன்னு கவனிச்சு பாருங்க. அஹ் நீங்க பெங்களூரா இருந்தா நூறு மீட்டர் பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் இருந்தா அந்த இடம் இது பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு மேல வரும். எத்தனை?
ஆஹா.
கிட்டத்தட்ட ஒன்றரை சென்ட் ரெண்டு சென்ட் இடம் இருக்கு. எத்தனை சென்ட்? ரெண்டு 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 சென்ட்னா ஆயிரம் அடி.
ரெண்டு சென்ட்டு.
ரெண்டு சென்ட்னாவே ஆயிரம் சதுரடி.
ஆயிரம் அடி. ஆ.
ஆ நானூத்தி முப்பத்தஞ்சு நான்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அடி. ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அடி வரும்.
ஆ ஆ இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரெண்டு சென்ட் இருக்குதுல.
ஆஹ.
அப்புறம் காலி இடம் மேல.
நாங்க உங்க சொந்த வீடாங்காட்டினு உங்க சொந்த வீடாங்காட்டி நினச்சிருந்தேங்க.
சொந்த வீடு நாங்க பிறந்து வளர்ந்த வீடெல்லாம் வந்து வேற. அது வந்து நாங்க பிறந்து வளர்ந்த வீடெல்லாம் இங்க இருந்து ஒரு இரநூறு மீட்டர் இருக்கு.
ஆ.
அதெல்லாம் வந்து எங்க அப்பாவோட அண்ணன் தம்பிகள் அதெல்லாம் சேர்த்து அது ஒரு இருபது சென்ட்.
ம்.
அந்த காலத்து இருபது சென்ட். இப்ப எல்லாத்தையும் எல்லாம் அண்ணன் தம்பி அவங்க நாலஞ்சு பேர் எல்லாம் கடைசியில பிரிச்சு பார்த்தா கடைசியில எனக்கு எவ்வளவு வந்திருக்கு பார்த்தா இப்பதான் பிரிச்சாங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றரை சென்ட் வந்தது எனக்கு.
ம். ம். அ.
<laughs> ஆனா விலை வந்து ஒன்றரை கோடி.
<laughs>
விலை வந்து ஒன்றரை,
ம். <chuckles>
மொத்தம் நாலரை சென்ட் வந்தது. எத்தனை? நாலரை சென்ட்ல
ஆ. ம்.
ஆளுக்கு ஒன்றரை ஒன்றரை சென்ட். இதுன்னு நாலு நாலே முக்கால் மூணே முக்கால் நாலு நாலு சென்ட் கிட்ட கிட்ட எல்லாம்.
சரி.
எனக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ம், எனக்கு பார்த்தீங்கன்னா அஹ், ஒன்றை ஒரு அஹ், ஒன்னே முக்கால் சென்ட் எனக்கு வந்து ஒன்னே முக்கால் சென்ட். எத்தனை?
ஆ. ஆஹ.
அதாவது எ- எட்நூறு கிட்ட கூட வரல, ஒரு எட்நூறு கூட வரல, எழுநூத்தி எண்பது சதுரடி என்னமோ வந்தது.
எட்நூறு அடி சில்ற வரும். போதுங்க, அதே சூப்பரா செஞ்சுக்கலாம்.
ஆஹ், அது இப்ப அது இருக்கு. சரி, இதெல்லாம் வந்து அந்த காலத்து தாத்தா காலத்து இது, அந்த காலத்து இது. ம்.
ம்.
சரி, இப்போ அது இருந்துட்டு போட்டு இப்போ இப்போ அது போக இப்ப நான் நூறு சென்ட் அங்க வாங்கியிருக்கேன் இல்லையா? நூறு சென்ட் அதுதான் நமக்கு.
ம். ம்.
நூறு சென்ட் அது இன்னைக்கு போக, அது இன்னைக்கு போக கால் கோடிக்கு மேல போகுது.
சரி.
கால் கோடிக்கு.
ம். மேல போகுது.
ஆ, அது பெரிய இடம்.
நல்ல விஷயம்.
அது பெரிய காத்து சுத்தமா இருக்கும். யானை யானை பார்க்கலாம், மான் பா யானை மானு முள்ளப்பன்றி உடும்பு. யானை ப- யானை பார்க்கலாம், மான் பார்க்கலாம், முள்ளம்பன்றி பார்க்கலாம், உடும்பு பார்க்கலாம், காட்டுப்பன்றி பார்க்கலாம். என்ன ஆ, தர்மசாலா மாதிரி மழை பெய்யறது இல்ல இங்க. மழை ரொம்ப ரொம்ப குறைவு.
ம். ஆமாங்க.
அந்த உடுப்பி தர்மஸ்தலா அந்த பக்கம் நல்லா மழை பெய்யுது பாருங்க. இப்ப அங்கெல்லாம் நல்லா மழை பெய்யுங்க. மழையே இல்லை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா. ஒழுக்கமா மழை பெஞ்சே ரெண்டு மாசம் ஆச்சு, ஒழுங்கா மூணு மாசம் ஆச்சு.
ம். ம்ஹ்ம்.
இந்நேரம் கொட்டு கொட்டுன்னு ஆடி மாசம் கொட்டு கொட்டுன்னு கொட்டணும், ஒன்னையும் காணும்.
எண்ணெயில சும்மா மூடிட்டே இருக்குதுங்க.
நல்லா வறண்டு போய் கிடக்குது, மழையே பெய்ய மாட்டேங்குது. இதுக்கு பெரிய பெரிய அணையெல்லாம் இருக்குது. அணையே பெரிய பெரிய அணை இருக்குது, பெரிய பெரிய அணை இருக்கு.
ம்.
ம- காட்டாறு அணையெல்லாம் இருக்கு. அது அது காஞ்சி போய் கிடக்குது.
ம்.
மழை எங்க பெய்யுது? அந்த பக்கம் மேட்டூர், கர்நாடகா, அந்த பக்கம் உடுப்பி, கார்கலா அந்த மாதிரி தான் பெஞ்சிட்டு இருக்கே தவிர அஹ், இந்த பக்கம் அது பேஞ்சு ஆத்துல காவேரியில போய் தண்ணி போய் தவிர எங்க பக்கம் மழை இல்லை.
ம். ஆமாங்க, ஆமாங்க.
ம். சரி சரி சரி. இப்போ அஹ், அதாவது தவ வாழ்க்கை வாழ்வதில் திறமை பெற்றவர்கள் மரணத்தை வெல்லுவார்கள் என்று பொருள். இந்த கூற்றம் குதித்திலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்குனார். கூற்றம்னா யமன், கூற்று கூத்துனா யமன். யமன் யாரு தெரியுமா?
ம்.
அவன் அஹ், கூ- கூத்துவன்.
கூட்டுனா என்ன?
அஹ், கூத்துவன்னா யமன் அர்த்தம்.
ம்.
கூத்தாடி அப்படின்னா யமன். கூத்தாடின்னா சினிமாக்காரனுக்கு கூத்தாடி தான், ஆளை சாவடிக்கிறவன் பேரும் கூத்தாடி தான்.
ம். சரிங்க.
சினிமாக்காரன் சினிமாக்காரன் சினிமாக்காரி பின்னாடி போனீங்கன்னா நீ அவனை நீ தீண்டிர அர்த்தம். சினிமாக்காரன் பின்னாட சினிமா கூத்தாடி பின்னாடி போனீங்கன்னா நாடே நாசமா போயிடும்.
ம்.
என்னது?
ம். நாடே நாசமா போயிடும்.
ஏன்னா ஒரு யமன் அவன் அவன ஒரு நாச குட்டிச்சவராக. அப்படிதான் தமிழ்நாடுல குட்டிச்சவராய் கிடக்கு தமிழ்நாடு பூரா.
குட்டிச்சுவர் ஆயிட்டுருக்குது.
ஆமா, அது தமிழ்நாடு குட்டிச்சவராகி ஐம்பது வருஷம் ஆச்சு.
ம்.
தமிழ்நாடு முன்னேறாது, அவ்வளவுதான். தமிழ்நாடு
போயிடுச்சு.
அது போய் சினிமா கூத்தாடி பின்னாடி போயிட்டு இருக்குது. நம்பர் ஒன் இந்த இந்தியாவிலேயே அதிக இந்தியாவிலே அதிக அதிக சினிமா கூத்தாடிகள் இருக்கிறது எங்க நாட்டுல தான்.
ம்.
இவனு தான் நான் இவனுக்கு தான் அரசியல்வாதி, இவனுக்கு தான்.
அரசியல்வாதி.
ஆஹ் அவன் எல்லாம் திருடுவான், கற்பழிப்பான், கொலை பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான். எல்லா தகுதியும் அவனுக்கு இருக்குது.
அவனைத்தான் நாங்க அந்த கூத்தாடித்தான் நாங்க நல்லவன்னு நாங்க சொல்லுவோம். கூத்தாடித்தான்
நல்லவன்னு சொல்றோம்.
அப்படிதான் இங்க சொல்றாரு. அப்ப யமனையும் வெல்லுகின்ற தன்மை உண்டு அப்படிங்கிறாரு. யா- யாருக்கு? யார் பசிதாகத்தை கட்டுப்படுத்துறாங்களோ அவர்கள் மட்டும்தான் யமனையும் வெல்ல முடியும்னு எழுதுறாரு. இப்படி இப்படி வென்றவங்க தான் திருமூலர். இப்படி வெ- இப்படி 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 வென்றவங்க தான் திருமூலர். புரியுதுங்களா? திருமூலர், பதஞ்சலி, இப்படி வள்ளலார் வரைக்கும் அப்படி போறாங்க. பசிதாகத்தை கட்டுப்படுத்தி இருந்த காட்டி தான் வள்ளலார் வந்து அப்படி மாறினார். சரி, அப்ப பசிதாகத்தை கட்டுப்படுத்திட்டோம்னா குறைஞ்ச வச்சா ஆயிரம் ஆண்டு வாழலாம். குறைஞ்ச வச்சா
ஆயிரம் ஆண்டு வாழலாம்.
ம், ஆனா பசிதாகத்தை கட்டுப்படுத்தி இருக்கணும். இப்ப உணவு கட்டுப்பாடு வருகின்ற பொழுது தெரிஞ்சு போச்சு. அப்ப என்ன சொல்றேன்னா, உணவு கட்டுப்பா முறையாக முறையாக உணவு கட்டுப்பாட்டுக்கு வரணும். சும்மா தாறுமாறல இருக்கப்படாது. ஆசிரியர் கீழ்ப்படிதலும், ஆசிரியர் சொல்வதும், இயற்கை புரிதலும், அந்த மாதிரி தொடர்ந்து கண்காணிப்பிலும் அஹ், வழிகாட்டுதலையும் சுத்தப்படுத்த தொடர்ந்து இருக்கிறவங்க மட்டும்தான் நீங்க நூறாண்டாவது வாழ முடியும்.
ம்.
சும்மா இஷ்டத்துக்கு எவனோ சொன்னாங்கிறக்க காய் திங்கிறது, எவனோ திங்கிறது பழம் திங்கிறது, எவனோ இந்த ஜூ இந்த வேலையில பண்ணா மாட்டிக்குவானு போத திரு. அப்ப நேர சேமா நேர எங்க சுடுகாட்டுக்கு தான் போகணும். எங்க போகணும்?
சுடுகாட்டுக்கு.
ஆஹ் சிஸ்டமேட்டிக்கா வரணும். கண்ட இப்படி- அப்படி கண்டபடி கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு எடுத்து சேர வந்தா தோத்து போவான். சிஸ்டமேட்டிக்கா செய்யணும், விஞ்ஞானத்தை புரிஞ்சுக்கணும், பசி தாகத்தை கட்டுப்படுத்தணும், மனது மனதை அனுசரிக்கணும், உடம்பை அனுசரிக்கணும். என்னது? மனதையும் அனுசரிச்சு போகணும், உடம்பையும் அனுசரிச்சு போகணும்.
ம். உடம்பு
ஆஹ் இப்படி அனுசரிச்சு விட்டு விட்டு தான் மெல்ல மெல்ல செய்யணும். விட்டு விட்டு தான்
மெல்ல மெல்ல செய்யணும்.
ஆஹ் புடிச்சு பட்டுன்னு புடிச்சு இழுக்கவே கூடாது. இப்ப மாடு இருக்குதுன்னா மாடு சொன்னபடி கேட்கணும்னா அது நிதானமா தான் பழக்கணும். என்னது? நிதானமா தான் பழக்கணும். சும்மா இடத்துல பழக்க முடியாது.
ம்.
புரியுதா? அது ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், பத்து நாள் ஆகி இப்ப வண்டி ஓட்டி மெல்ல ஓட்டி நம்ம சிஸ்டத்துக்கு வர்றதுக்கு ஆகும். சும்மா எடுத்துன்னு எல்லாத்தையும் கண்ணு கொட்டி போட்டு போட்டு ஓட்ட முடியாது. அந்த மாதிரி தான் மூக்குநாங்கயிறு புடி மூக்குநாங்கயிறு போட்டதுனாலேயே பிடிச்சி குஞ்சு குஞ்சு குஞ்ச முடியாது. அது கரெக்டா மூக்குநாங்கயிறு ஒரு பாதுகாப்பு மாதிரி தான். அது ஒரு வண்டி மாதிரி நிதானமா பிடிச்சி ஓட்டி அதுக்கும் சாகக்கூடாது, அதுக்கும் நோய் வரக்கூடாது, நமக்கும் வந்து சக்தி விரயமாகக்கூடாது.
ம். ம்.
இப்படி எல்லாம் அறிவை பயன்படுத்தி தான் மேல போகணும்.
ம்.
அறிவை கொஞ்சம் கொஞ்சமா போகணும். சரியா?
ம்.
அடுத்தது உள்ளம். அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாருன்னா, இந்த மரணத்தை எப்படி வென்றதுன்னா தவம், பசி தாகத்தை கட்டுப்படுத்துறது தான். பசி தாகத்தை கட்டுப்படுத்துறதா தவம் சொல்றாரு. அப்படி தவம் பண்ணா அவனுக்கு முதல்ல ஆரோக்கியம் வந்துருது. முதல்ல அவனுக்கு என்ன பண்றது? ஆரோக்கியம் வந்துருது. ஆ- ஆரோக்கியம் வந்த உடனேயே இந்த உயிர் நிக்குது. உயிர் என்ன ஆகுது? உயிர் நிக்க ஆரம்பிச்சிருது. உயிர் நின்னுச்சுனாவே உடம்பு கோயிலா மாறிடுது, உயிர் க- கடவுளா மாறிடுது. என்னது?
உடம்பு கோயிலா மாறிடுது. உயிர் வந்து கடவுளா மாறிடுது.
கடவுளா மாறுது. ஆஹ் அப்ப வெளியே இருக்கிறது கோயிலு, உள்ள இருக்கிறது கடவுள்.
கடவுள்.
அப்போ யார் கடவுள்? உயிர் தான் கடவுள்.
அதுக்கு இன்னொரு பேரு ஜீவன் பாங்க. அதுக்கு பேர் இன்னொரு பேர் ஜீவன். அதுக்கு பேரு
ஜீ ஜீவன்.
ஆஹ் என்ன சொல்றாரு பாருங்க. உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிராணாருக்கு வாயிர கோபுர வாசல், தெல்லற திறந்தாருக்கு சீவனே சிவலிங்கம், ஜீவனே சிவலிங்கம்.
ம். ஜீவனே சிவலிங்கம்.
ஆஹ் ஜீவன் போயிருச்சு, ஜீவன் போயிருச்சுன்னு சொல்றாங்க இல்லையா? ஜீவன் போயிட்டா சிவன் போயிட்டான்னு அர்த்தம்.
ம்.
ஜீவன் போயிட்டாவே
ம். ம். ஜீவன் சிவ பரமாத்மா போயிட்டாரு.
அப்படித்தான் தர்மஸ்தலம் நாலாயிரம் ஜீவன் போயிடுச்சு. நாலாயிரம் ஜீவன் போயிடுது.
<laughs>
நேத்து வரைக்கும் பதினாலு இடத்த, நேத்து மட்டும் பதினாலு இடத்த கார்னர் பண்ணியிருக்காங்க. பதினாலு இடத்துல என்னது
ஆமா. மார்க் பண்ணி அது சென்சார் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்த யாரும் நோ வேற ஆள் வந்து நோண்டக்கூடாதுன்ட்டு.
ஆஹ் மாட்டிக்கிட்டாங்க இப்படி.
சென்சார் வே செட்.
அது மட்டும் இல்ல, கேமரால பதிவு பண்ணிட்டாங்க. எல்லாம் கேமரால பதிவு ஆச்சு.
ம்.
ஆனா நல்ல பொழுதுபோக்குது, பரவாயில்ல. ஆயிரக்கணக்கான பேர் இப்ப எல்லாரும் வெளியூர்ல இருந்து வந்து வேடிக்கை பார்க்க வர்றாங்க. என்னது
வெளியூர்ல இருந்து வேடிக்கை பார்க்க வர்றாங்க.
எல்லாம் கார் எடுத்துட்டு பைக் எடுத்துட்டு அவன் அவன் கேமரா தூக்கிட்டு வந்துட்டானு. ட்ருன்னு ஒரே ஜாலி தான், எல்லாம் பொழுதுபோக்கு தான். இவன் அந்த ஒரு அவன் கரெக்டா இன்னும் அது ஏகப்பட்ட இடம் இருக்கு பாரு.
ம்.
அது ஏக்கரா கணக்குல புதைச்சிருக்கானுங்க. என்னது
ம். ஏக்கரா கணக்குல.
என்ன ஒரே இடத்துல புதைக்க முடியாது இல்லையா? அங்க பத்து அடி, அங்க பத்து அடி, அங்க பத்து அடி, இப்படி இப்படி அங்க. ஆனா எது சில இடத்துல நான் எங்க கல்லெல்லாம் வச்சு இவனுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. இவன் கல்லெல்லாம் வச்சிருப்பான்னு தெரியுது. அங்க எங்க கல்லு தலைமாட்டுல கல்லு வைக்கிற மாதிரி நிறைய விவரமா தான் கல் வச்சுட்டு வந்திருக்கான்.
ஆமா. ம்.
இவன் இவனும் கொஞ்சம் விவரமா தான் என்னைக்கு இருந்தாலும் உனக்கு மாட்டு போறேன்னு நினைச்சுக்கிட்டு அங்கங்க ஒரு கல் வச்சுட்டு வந்திருக்கிறான் அங்கங்க.
ஆ. ஆ. கல் வச்சிருக்கிறான்.
ஆஹ் அதெல்லாம் பார்த்து அதுலயே பதிமூணு பதினாலு இடம் வந்துருச்சு. அதுல எத்தனை- அந்த அந்த ஒரு இடத்துல எத்தனை வச்சிருக்காருன்னு தெரியாது.
ம்.
பாவம் பாவம்.
<laughs>
பூரா சுத்தி போலீஸ், துப்பாக்கி அடேங்கப்பா. குறைஞ்சபட்சம் நூறு போலீஸ் இருக்குது. குறைஞ்சபட்சம் நூறு போலீஸ்,
நூறு போலீஸ்.
நூறு போலீஸ், துப்பாக்கி வேற. ஆஹ் அப்புறம் இந்த பாதுகாப்பு படம் வேற, அவன் தனி.
ம். ஆமாங்க. தனித்தனியா இருக்குது. மூணு பேட்சா இருக்குது.
ஆஹ் நல்லா நல்லா பொழுதுபோக்கு நல்ல. ம் சரி சரி, போட்டு போட்டு. நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். சரி சரி, நடக்குது ஏதோ ஒண்ணு நடக்கட்டு, ஏதோ ஒண்ணு நட இவனுக்கு இத்தனை காலம் சும்மாவே இருந்தாரு, இப்பதான் இவனுக்கு வேலையே நடக்குது.
என்னது?
இப்போ முதல்வருக்கு மண்டை பிச்சுக்கு என்னடா பெரிய வ- வம்பா போச்சுடா கரகம் அப்படின்னு, என்னடா தலை பிச்சுக்கு அவனுக்கு.
<laughs>
சரி சரி. ஏன்னா இப்ப ஜீ இப்ப நான் என்ன சொல்றேன், நான் கடவுளை பத்தி பேசும் பொழுது அந்த நானூறு பேர் செத்து போனோம் போனவன் தான். ஆனால் அந்த ஜீவன் எப்படி போச்சுன்னு கண்டுபிடிக்கணும்ல, அதுதானே.
ஆமாங்க, ஆமாங்க.
யாரோ கொன்னுட்டாங்க, அது நமக்கு தெரியாதுங்க. யாரோ கொன்னுட்டாங்க. ஆ, சரி சரி. அப்படி பாத்தீங்கன்னா திருப்பதியில திரு இதை விடங்க பத்து மடங்கு கூட்டம் போகுதுங்க அங்க. தின இப்ப இதை விட பத்து மடங்கு கூட்டம் போகுது திருப்பதியில.
ஆமாங்க.
அங்க இது வரைக்கும் ஒரு சாவு கூட நடக்கல.
அ அங்க நடக்கல. அது ஷிஃப்ட்டுக்கு எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில இருக்குது. அது அவன் அவன் வேலை செய்யணும். வரான், போறான்.
அப்ப பழனியில பாத்தீங்கன்னா பழனியில பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் போறாங்க. அங்க ஒரு சாவு நடக்கல.
இதெல்லாம் பப்ளிக்ல இருக்குது.
ஆஹ் இதை விட திருச்செந்தூர், திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம். வெளிநாடு திருச்செந்தூர் பெரிய கோயில், அது கடற்கரை. அங்க ஒரு நாள் ஒரு லட்சம் பேர். அங்க பொம்பளை சாகிறது இல்ல.
ஆ.
திருப்பதியில ஆம்பளை பொம்பளை சாகிறது இல்ல. அப்புறம் ஏங்க அதை விட பெருசு இங்க ஒன்று இருக்குது, ர- ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்துல இல்ல, அவ வடநாட்டுல இருந்து வர ரயில்ல வர டகடி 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 ரயில்ல இருந்து வ- அவ ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் ராமேஸ்வரத்துல வர, அங்க எவனும் சாகிறது இல்ல.
ஆ. ம்.
ஏய் பக்கத்துல அத்தனை பெரிய கடல் இருக்குது, அங்க கடல்ல மூடி எவனும் சாகிறதும் இல்ல.
ஆமாங்க. இல்ல.
அப்ப ஏய் தமிழ்நாட்டுக்காரன் போறதை விட ராமேஸ்வரத்துக்கு எங்க இருந்து வரான் தெரியுமா? காஷ்மீர்ல இருந்து வர்றான். இங்க
காஷ்மீர்ல இருந்து ஆமாங்க.
ரயில் நேரா போகுது, எங்க ராமேஸ்வரத்துக்கு போகுது.
காஷ்மீருக்கு.
காஷ்மீர் டு ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் காஷ்மீர்.
ம்.
மூணு நாள் ஆகணும் ரயில்ல, மூணு நாள். என்ன
அ மூணு நாளு.
மூணு நாள் பயணம் பண்ணி அங்க குளிக்க வர்றான். எங்க போய் குளிக்கிறான்? கடல்ல போய் குளிக்கிறான். அங்க யாரும் சாகல, அங்க யாரும்.
சாகல.
ம் அப்ப என்னமோ நடக்குது இங்க, என்னமோ நடக்குது. சரி, இப்ப நாம நம்ம உடம்ப காப்பா, அது எவனோ போயிட்டு போற, நம்ம உடம்ப நாம காப்பாத்துவோம்.
நடக்குது.
எவனோ போயிட்டு போற, நமக்கு என்ன?
ம்.
ம், ம். என்ன வாய் இருக்காம இப்படி செத்து போயிட்டாங்களே, நாமளும் வர மனசை வைப்ப நம்ம குழந்தைக்கு யாராவது சொந்தக்கார செத்தா நமக்கு எவ்வளவு மனசு மனசை வருத்தப்படும்.
ம்.
அந்த மாதிரி பேசுறத இப்ப நாம என்ன பண்ண முடியும்? ஆ?
ம்.
நாம கொழுப்பு, நாம உடம்ப காப்பாத்திட்டு அஹ், உ- உ- கோயில் உடம்ப கோயிலா நினைச்சுக்கிட்டு உயிரை கடவுளா நினைச்சுக்கிட்டு ஒழுங்கா நாம பசி தாக்கத்தை கட்டுப்படுத்திட்டோம்னா கடவுள் வெளி போகாம இருப்பாரு. கடவுள்
வெளிய போகாத இருப்பார்.
நீ பூரா கண்டதை தின்னா கடவுள் வெளி போயிடுறாரு. கண்டதை தின்னா
ம். வெளிய போயிடுறாரு.
சரி என்று கூறினார். ஊன் உடம்பு ஆலயம் என்ற வரிகளை கவனியுங்கள். இந்த வரிகளை வெளியிட்ட பெருமை தமிழனுக்கு மட்டுமே உண்டு. இது எட்நூறு கோடி மக்களுக்கும் மாறாத உண்மை. இயற்கை நமக்கு கொடுத்துள்ள வரப்பிரசாதம். இதை நாம் நாம எந்த அளவுக்கு கெடுத்துக் கொள்கிறோம் என்பதை நமக்கு புரி. இதை நாம எப்படி கெடுத்துக் கொள்கிறோம்? இதை நாம எப்படி கெடுத்துக் கொள்கிறோம்? நாம் இந்த உடம்பை அந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்திட்டு ஏற்கனவே இருக்கிற ஃபாரின் மேட்டர், வெளிநாட்டு ஃபாரின் மேட்டர்னா உடம்புக்கு ஒத்து ஒத்துக்கொள்ளாதது. ஃபாரின் மேட்டர்னா வெளி ஒத்துக்கொள்ளாத பொருள்கள், ஒத்துக்கொள்ளாத
பொருள்கள்.
அந்த பொருளை வெளியே எடுத்துட்டோம்னா உயிர் நிற்கும்.
ம். உயிர் நிக்கும்.
இதை பத்தி நம்ம மறுபடியும் பேசுவோம். சரியா? நன்றி.
ம். சரிங்க. இன்னைக்கு அப்படியே நாப்பத்தி எட்டு மணி நேரம் சேஞ்ச் பண்ணலாமா எப்படிங்க?
ஆ போடுங்க, நாற்பத்தெட்டு பேர் போடுங்க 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 போடுங்க.
சரிங்க. ஓகேங்க.
மறுபடியும் வாங்க, ரெண்டு மணிக்கு வாங்க.
ம்.
எப்போ வந்தாலும் சரி சரி சரி.
சரிங்க.